எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் இந்த திராவிட கழக தலைவன் வீரமணி பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை பற்றி மிகவும் அவதூறாக பேசின அந்த ஈனத்தனமான செயலை கண்டித்து தான் என்னுடைய இந்த பதிவு இருக்க போகுது. ஏன்னா கடவுளே இல்லை, கடவுளை நம்புறவன் முட்டாள்லாம் பேசுகிற இந்த நாத்திகவாதிகள் கடவுளுடைய லீலைகளை விமர்சிக்கிறது பைத்தியக்காரத்தனம் இல்லையா? ஏன்னா இல்லாத கடவுளை பற்றி எப்படி விமர்சிக்க முடியும்? உங்களை போன்ற இந்த நாத்திகர்கள்லாம் கிருஷ்ணருடைய லீலைகளை பேசுறது எப்படி இருக்குன்னா, ஏதோ ஒரு புத்தக கடையில் போய் ஒரு மருத்துவம் பற்றின புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு நானும் மருத்துவன் ஆயிட்டேன்னு சொன்னால் அது எவ்வளவு அபத்தமான ஒரு விஷயம். அந்த மாதிரி தான். ஏன்னா மருத்துவர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு வழிமுறை என்னன்றது உங்களுக்கு தெரியும். முதல்ல மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்கான தகுதி இருக்கணும். அதுக்கப்புறம் மருத்துவ கல்லூரியில் அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரியில் சேரணும், பாடங்களை கற்றுக்கொள்ளணும், தேர்வில் தேர்ச்சி பெறணும், மருத்துவர்கிட்ட பயிற்சி பெறணும், அதுக்கப்புறம் தான் மருத்துவர் ஆக முடியும். அதே மாதிரி தான் பகவத்கீதையில் கிருஷ்ணருடைய தோற்றமும் செயல்களும் திவ்யமானதுன்னும் அவற்றை புரிந்து கொள்ளணும்னா தத்துவ தரிசன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக குருவை, சாதுவை அணுகி அடக்கத்தோட பணிவோட கேள்விகள் கேட்டு சேவை புரிந்து கிருஷ்ணருடைய இந்த திவ்யமான செயல்களை புரிந்து கொள்ள முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு விஷயத்துக்குமே அதை கற்றுக்கொள்றதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு. அப்படி முறையாக கற்றுக்கொள்ளாத கிருஷ்ணருடைய லீலைகளை பற்றி உலகெங்கிலும் உள்ள பல கோடிக்கணக்கான பக்தர்களின் மனம் நோகும்படி அவதூறாக பேசுறது ரொம்ப ரொம்ப ஈனத்தனமான ஒரு செயல். இதை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்முடைய பாரத கலாச்சாரம் அல்லது வேத கலாச்சாரமானது பெண்களை தந்தையோட பாதுகாப்பு, கணவனோட அரவணைப்பு, சகோதர பாசம், இந்த மாதிரி பல விதத்தில் பெண்களை பாதுகாத்து பெண்களுக்கு ரொம்ப அமைதியான, சந்தோஷமான, அழகான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு இருந்தது. நம்ம இந்திய வரலாறை புரட்டி பார்த்தோம்னா அப்படிதான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பெண்கள் ரொம்பவும் மதிக்கப்பட்டாங்க. ஆனால் வேத கலாச்சாரத்தை, வேத இலக்கியங்களை அறவே அழிக்கணும் அப்படின்ற பெரும் முயற்சியால் இந்த திராவிட கழக கட்சிகள் இந்த அரசு பலத்தோட அவங்க நாத்திகத்தை பரப்பி, நாத்திக கொள்கைகளை பரப்பி இன்னைக்கு மக்கள்கிட்ட பெண் சுதந்திரம், பெண் விடுதலை என்ற பேரில் இது மாதிரி கணவனோட அரவணைப்பு, தந்தையோட பாதுகாப்பிலிருந்து பெண்களை வெளியில் வர வச்சு அவங்கள ஒரு போக பொருளாக மாற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு, கல்வியில் உங்களுக்கு முதலிடம் கொடுக்குறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோன்னு பல ஆசை வார்த்தைகளை காட்டி பெண்களை வெளியில் கொண்டு வந்தால் தான் அவங்கள பார்க்க முடியும், அவங்களோட பேச முடியும், அவங்களோட பழகி அவங்கள அனுபவிக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தோட திட்டம் போட்டே இவங்க இந்த செயலை செய்துட்ருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் இவ்வளோ பெரிய கலாச்சார சீரழிவு ஏற்பட்டுருக்கு. அதுக்கு நாத்திக கொள்கைகளே இல்லாமல் பண்ணணும். அதுக்கு நம்ம எல்லாருமே நம்முடைய பகவத்கீதை, பாகவதம், ராமாயணம் போன்ற வேத சாஸ்திரங்களை எல்லாரும் படிக்கணும். அதை உள்ளது உள்ளபடி ஒரு குருவிட்ட இருந்து நம்ம கற்றுக்கொள்ளணும். அப்போ தான் நம்முடைய கலாச்சாரம் பாதுகாக்கப்படும். இந்த கலாச்சார சீரழிவு ஏற்படாமல் நம்ம தேசம் காப்பாற்றப்படும்.